Praise the Lord. நம்மை ஆறு மாதம் எல்லா துன்மார்க்கரின் கைக்கும் சத்ருவின் கைக்கும் நம்மை விலக்கி காத்த தேவன் இருக்கிற ஆறு மாதங்களும் கர்த்தர் நம்மை காப்பாராக. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
துன்பங்கள் அநேகமாயிருக்கும்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும்,
கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று
கர்த்தர் அவர்கள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார்.
அவனை விடுவிப்பார்.
Praise the Lord. இந்த ஏழாம் மாதத்தின் வாக்குத்தத்தம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். Praise the Lord. அஹ் பக்கத்துல ஆளை பார்த்து சொல்லுங்க, உண்மையா வாழ்றவங்களுக்கு, நீதிமானா வாழணும்னு விரும்புறவங்களுக்கு துன்பங்கள் அநேகமா இருக்கும். இப்ப நாம என்ன சொல்றோம்? அவருக்கே பிரச்சனை, அவங்களுக்கே பிரச்சனை, இவங்களுக்கே பிரச்சனை. Praise the Lord. Bible வசனம் சொல்லுது, நீதிமானா வாழ்றவனுக்கு துன்பம் நிறைய இருக்கும். Praise the Lord. எப்படி வேணா வாழ்றவனுக்கு எதுவுமே இருக்காது. ஆனா பிர- பிர- வாழ்க்கையில வருகிற நாட்களிலே பெரிய பிரச்சனைகள் அவர்களை காத்து கொண்டிருக்கும். Praise the Lord. ஆனா நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும். இப்ப நம்ம சங்கீதத்துல நூற்று நாற்பத்தி ஒண்ணுல வாசித்தோம், நீதிமான் என்னை தலையில கொட்டி அவன் என்னை கண்டித்தா அது என் தலைக்கு எப்படி இருக்கும்?
தலையிலே கொட்டி எண்ணெய்
எண்ணெயை போல இருக்குமா. Praise the Lord. இப்ப நான் கொட்டி அஹ், உங்களை கூப்பிட்டு எல்லாரையும் ஏன் நீ தப்பு பண்றேன்னு தலையில ஒரு கொட்டு கொட்டினா என்ன பண்ணுவீங்க? Praise the Lord. ஆனாலும் அவன் இக்கட்டுகளில் நான் அவர்களுக்கு என்ன சொல்ற அந்த வசனம்?
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள்
இக்கட்டின் நாளில் அவனுக்கு நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன். Praise the Lord. Praise the Lord. அஹ், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவர்கள் எல்லாவற்றிலும் நின்று அவர் என்ன பண்ணுவாரு?
அவனை விடுவிப்பார்.
விடுவிப்பாரு. Praise the Lord. நமக்கு நிறைய துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் நம்ம கூட நின்று நம்மை விடுவிப்பார். கடந்த ஆறு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில எத்தனை துன்பங்களை நீங்கள் சகித்தீர்கள்? கடந்த நாட்களில் நீங்கள் எத்தனையோ துன்பங்களை சகித்திருப்பீர்கள். கடந்த வருடங்களில் நீங்கள் எத்தனையோ துன்பங்களை சகித்திருப்பீர்கள். ஆனாலும் இந்த ஏழாம் மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அவைகள் எல்லாவற்றிலிருந்து உங்களை நான் விடுவிப்பேன். Praise the Lord. என்னென்ன துன்பங்கள் சகித்தீங்க ஆறு மாதங்கள், கடந்த நாட்கள், கடந்த வருடங்களில் எத்தனையோ துன்பங்களை நீங்கள் சகித்திருப்பீர்கள். பவுல் சொல்றாரு, மனுஷரால் வந்த துன்பங்கள், நான் நம்பினவர்களால் வந்த துன்பங்கள், ஆறுகளால் வந்த மோசங்கள், கள்ள ஜனங்களால் வந்த மோசங்கள் மோசங்கள், என் சொந்த ஜனங்களால் வந்த மோசங்கள், எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் என்னை விடுவித்தார். ஒருவேளை கடந்த நாட்களிலே, கடந்த மாதத்திலே எத்தனையோ துன்பங்களை நீங்கள் சகித்திருக்கலாம். உங்கள் சரீரத்தில வியாதி பலவீனங்கள் உங்களை துன்பப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் நம்பினவர்கள் உங்களை துன்பப்படுத்தி இருக்கலாம். எத்தனையோ துன்பங்களை நீங்கள் சகித்திருக்கலாம். பணப்பிரச்சனை, நெருக்கங்கள், போராட்டங்கள் என்று எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ சூழ்நிலைகள் உங்களை நெருக்கி இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த ஆறு மாதங்கள் நீங்கள் சந்தித்த துன்பங்களிலிருந்து கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்கள் குடும்பத்தை விடுவிப்பார். உங்களை கர்த்தர் விடுவிப்பார். உங்கள் சரீரத்திற்கு வியாதி பலவீனத்தை நீக்கி உங்களை விடுவிப்பார். உங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா சத்துருவின் கிரியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்கள் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்களை விடுதலையாக்குகிற தேவன். வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை அடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு மெய்யான ஒரு விடுதலையை கொடுப்பாராக, சுகத்தை கொடுப்பாராக, ஆரோக்கியத்தை கொடுப்பாராக, பலத்தை கொடுப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சந்தித்த எல்லா துன்பங்களிலிருந்து உங்களை கர்த்தர் இந்த நாளிலே விடுவிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதுனால தான் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நாம் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா துன்பங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் குடும்பங்களை கர்த்தர் நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் உன் குடும்பத்தை நடத்துவார். உன் வீட்டை கர்த்தர் நடத்துவார். உன் தொழில் வியாபாரங்கள் வருமானங்களை கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் நடத்துவாரு. உன்னை கர்த்தர் விடுவிப்பாரு. உன் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாரு. உன் போராட்டங்கள் மாறும், உன் பிரச்சனைகள் மாறும், உன் பாடுகள் மாறும். உன்னை விடுவிக்கிற தேவன். Praise the Lord.